வணக்கம். ஆகாஷவாணி மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வசுந்தரா முரளிதரன். தலைப்புச் செய்திகள். ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் நிகழ்வு இளைஞர்களிடையே ஊக்கத்தையும் எழுச்சியையும் ஏற்படுத்தியிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி மகிழ்ச்சி தெரிவித்திருக்கிறார். நாட்டில் ரயில் நிலைய மேம்பாட்டு திட்டங்கள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் மக்களவையில் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி மற்றும் ஆளுங்கட்சிகள் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதை அடுத்து மாநிலங்களவை நாள் முழுமைக்கும் இன்று ஒத்திவைக்கப்பட்டது. மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் 143வது பிறந்த தினத்தை ஒட்டி அவரது புத்தக தொகுப்பு புதுதில்லியில் இன்று வெளியிடப்படுகிறது. கடலூர், புதுக்கோட்டை டெல்டா மாவட்டங்களில் கன மிக கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் படைப்பாற்றல் திறன் போட்டியாளர்களுடனான கலந்துரையாடலை தாம் ஆவலுடன் எதிர்நோக்கியிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். நாடு முழுவதும் இன்று தொடங்கியுள்ள ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இறுதிப் போட்டிகளின் ஒரு பகுதியாக பிரதமர் இன்று மாலை 4:30 மணிக்கு இளைய படைப்பாளர்களுடன் கலந்துரையாடுகிறார். ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இளைஞர்களிடையே உந்து சக்தியையும் ஊக்கத்தையும் எழுச்சியையும் ஏற்படுத்தும் தளமாக உருவெடுத்துள்ளது என்று பிரதமர் மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளார். முன்னதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் 7வது ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இறுதி சுற்று போட்டிகளை இன்று காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் சென்னை, செங்கல்பட்டு, நாமக்கல், கோவை மாவட்டங்களைச் சேர்ந்த தொழில்நுட்ப கல்லூரி மாணாக்கர் இதில் பங்கேற்றுள்ளனர். கோவை ஸ்ரீ கிருஷ்ணா கல்லூரியை சேர்ந்த 126 மாணாக்கர் 21 குழுக்களாக இந்நிகழ்வில் பங்கேற்றிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோவையில் உள்ள தனியார் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் 2024 நிகழ்வு துவங்கியுள்ளது. ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இறுதிக்கட்ட போட்டிகளில் 120 மாணவர்கள் 20 குழுக்களாக பிரிந்து மத்திய அரசின் கலாச்சார அமைச்சகம், பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம் மற்றும் டெல்லி யூனியன் பிரதேசம் ஆகியவற்றின் 4 கருத்துருக்களுக்கான மென்பொருட்களை வடிவமைத்து வருகின்றனர். கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
அதேபோல நாமக்கல் எக்ஸல் தொழில்நுட்ப கல்லூரியை சேர்ந்த 120 மாணாக்கர் 20 குழுக்களாக இதில் பங்கேற்று மத்திய கலாச்சாரம், ஊரக மேம்பாடு மற்றும் பஞ்சாயத் ராஜ் அமைப்புகளுக்கான மென்பொருள் வடிவமைப்புகளை உருவாக்கும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். செங்கல்பட்டு சாய்ராம் கல்லூரியிலிருந்து 126 மாணாக்கரும், தூய வளனார் தொழில்நுட்ப கல்லூரியை சேர்ந்த 132 மாணாக்கரும் ஹேக்கத்தான் இறுதி சுற்றில் ஸ்வச்சதா மற்றும் வாழ்வியல் முறை நிதி சேவைகள், பார்சல் விநியோக பிரிவுகள் தொடர்பான மென்பொருள் உருவாக்கத்தை மேற்கொண்டுள்ளனர். நாடு முழுவதும் 51 கல்வி மையங்களை சேர்ந்த 1300 மாணாக்கர் இதில் களமிறங்கியுள்ளனர். இந்த நிகழ்வில் பங்கேற்றுள்ள காஞ்சிபுரம் கல்லூரி மாணாக்கர் எமது செய்தியாளர்களிடம் பேசுகையில்,
என் பேர் ரிஷிராஜ். இன்னைக்கு நாங்கள் ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ்க்கு வந்திருக்கோம் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தானுக்கு, which is 36 hours hackathon. நாங்கள் இன்னைக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கோம். மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட மீட் பண்ணுவோம், நல்லா கொலாபரேட்டிவாக இருக்கும். நாங்கள் ஒரு என்ஜாயபிள் செஷன் இன்னைக்கு அட்டன் பண்ணுவோம்னு நினைக்கிறேன்.
My name is Trishiraj. நான் ரொம்ப எக்ஸைட்டட். ராஜலட்சுமி காலேஜில் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது நான் எதிர்பார்க்கவே இல்லை. This is my first time attending a hackathon.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு 2024ஆம் ஆண்டிற்கான தேசிய பஞ்சாயத்து விருதுகளை புதுடெல்லி விஞ்ஞான் பவனில் இன்று வழங்குகிறார். பல்வேறு பிரிவுகளின் கீழ் 45 விருதுகள் இன்று வழங்கப்படுகின்றன. இந்த விழாவின் போது விருது பெற்ற ஊராட்சிகளின் நடைமுறைகள் குறித்த கையேட்டை மத்திய பஞ்சாயத் ராஜ் அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் இன்று வெளியிடுகிறார். நாட்டில் மிக பிரம்மாண்ட ரயில் நிலைய மேம்பாட்டு திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மக்களவையில் துணை கேள்விகளுக்கு இன்று பதிலளித்த அவர், இதன் மூலம் 1324 ரயில் நிலையங்கள் பயனடையும் என்று கூறினார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுடன் ஒப்பிடுகையில் ரயில்வே துறைக்கு 9 மடங்கு கூடுதலாக நிதியை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஒதுக்கியிருப்பதாகவும் அவர் எடுத்துரைத்தார். மேம்பாலங்கள், ரயில்வே இணைப்பு சாலைகள் உள்ளிட்ட பல்வேறு கட்டமைப்பு நடவடிக்கைகள் கடந்த 10 ஆண்டுகளில் உயர் முன்னுரிமை அடிப்படையில் முனைப்புடன் மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டில் உள்ள முக்கிய நகரங்களில் அடுத்த 50 ஆண்டு போக்குவரத்து மேலாண்மைக்கான புதிய திட்டங்கள் ஆராயப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். சர்வதேச அளவில் பொருளாதார தேக்க நிலையை மீட்டெடுக்க அரசும் தொழிற்சாலைகளும் இணைந்து செயலாற்ற வேண்டியதன் அவசியத்தை மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இந்திய தொழில் கூட்டமைப்பு நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றிய அவர், உலக நாடுகளில் இயல்பான பொருளாதார நிலை திரும்ப சர்வதேச நாடுகள் முன்னுரிமையுடன் செயல்படுவதாக குறிப்பிட்டார். போர் சூழல்களும் தடைகள் தவிர்க்கப்பட்டால் மட்டுமே விநியோக சங்கிலியில் காணப்படும் இடர்பாடுகள் நீங்கும் என்றும் அவர் கூறினார். உலக அளவில் மிகப்பெரிய சவாலாக பணவீக்கம் திகழ்வதாக கவலை தெரிவித்த அமைச்சர், அரசு இயந்திரம், தொழிற்சாலைகள், கொள்கை வடிவமைப்பாளர்கள், குடிமக்கள் உள்ளிட்ட அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுவதன் மூலம் பொருளாதார மீட்சி ஏற்படும் என்று கூறினார். உறுப்பினர்களிடையே வாக்குவாதம் காரணமாக மாநிலங்களவை நாள் முழுமைக்கும், எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக மக்களவை பிற்பகல் 2 மணி வரையிலும் இன்று ஒத்திவைக்கப்பட்டன. மாநிலங்களவை இன்று காலை கூடியதும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கொண்டு வந்த ஒத்திவைப்பு தீர்மானங்களை அவைத்தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் நிராகரித்தார். அவைத்தலைவர் மீது எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு கண்டனம் தெரிவித்த நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு, இந்த நடவடிக்கைக்கு காங்கிரஸ் மன்னிப்பு கோர வேண்டும் என்று கூறினார். அவைத்தலைவரின் மாண்பை குறைக்கும் எவ்வித முயற்சியையும் மத்திய அரசு முறியடிக்கும் என்றும் அவர் கூறினார். அவைத்தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் அரசியல் சாசனத்தின் மதிப்பீடுகளையும் கொள்கைகளையும் எப்பொழுதுமே பின்பற்றி வருவதாகவும் அவரது தலைமைக்கு உரிய மதிப்பளிக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தொடர்ந்து பேசிய திரு ரிஜிஜு, காங்கிரஸ் தலைவர்களுக்கும் அமெரிக்காவை சேர்ந்த அறக்கட்டளை நிறுவனத்திற்கும் இடையே நிலவுவதாக கூறப்படும் தொடர்பு குறித்த பிரச்சினையை மீண்டும் எழுப்பி காங்கிரஸ் நாட்டின் நலனிற்கு எதிராக செயல்படுவதாக குறை கூறினார். திரு ரிஜிஜுவின் குற்றச்சாட்டுகளை நிராகரித்த காங்கிரஸ் கட்சியின் திரு பிரமோத் திவாரி, அரசியல் சாசனத்தில் தமது கட்சி நம்பிக்கை கொண்டிருப்பதாகவும் அரசியல் சாசனத்தை மாற்றியமைக்க தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு முயன்று வருவதாகவும் குற்றம் சாட்டினார். இந்த வாக்குவாதங்களால் நிலவிய அமளி காரணமாக மாநிலங்களவை முதலில் நண்பகல் வரை ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் அவை கூடியதும் அமெரிக்க நிறுவனம் தொடர்பான பிரச்சினை குறித்து விவாதம் நடத்தப்பட வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு JP Nadda கோரிக்கை விடுத்ததோடு நாட்டின் இறையாண்மைக்கு இது மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்று குறிப்பிட்டார்.
காங்கிரஸ் மீது தெரிவிக்கப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அக்கட்சியினர் முழக்கமிட்டதையடுத்து நிலவிய அமளி காரணமாக மாநிலங்களவை நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. மக்களவையில் இன்று கேள்வி நேரம் சுமூகமாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பூஜ்ய நேரத்தில் மணிப்பூர் மாநில சட்ட ஒழுங்கு நிலைமை குறித்து காங்கிரஸ் உறுப்பினர் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல், மணிப்பூர் பிரச்சினை முன்னுரிமை அடிப்படையில் கையாளப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். தொடர்ந்து காங்கிரஸ் மற்றும் வெளிநாட்டு நிறுவனம் தொடர்பான குற்றச்சாட்டுகளை அமைச்சர் முன்வைத்த போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டதால் மக்களவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் தொலைநோக்கு பார்வை கொண்ட சீர்மிகு எழுத்தாளர், சிந்தனையாளர், சுதந்திர போராட்ட வீரர் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் 143வது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுவதை ஒட்டி தமது சமூக வலைதள பதிவில் இதனை குறிப்பிட்டுள்ள பிரதமர், தமது எழுத்து திறனால் மக்களிடையே தேசப்பற்றை விதைத்ததாக எடுத்துரைத்தார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் 10,000க்கும் மேற்பட்ட பக்கங்கள் அடங்கிய புத்தக தொகுப்பினை புதுடில்லியில் பிரதமர் தற்போது வெளியிடுகிறார். பாரதியாரின் பிறந்த நாளை ஒட்டி அவர் பிறந்த ஊரான தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் அன்னாரது இல்லம் மற்றும் மணி மண்டபத்தில் உள்ள அவரின் திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு இளம் பகவத் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். முதலமைச்சர் ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டம் மற்றும் பாரதி இளங்கவிஞர் விருது திட்டத்தின் கீழ் கல்லூரி மாணாக்கருக்கு ஊக்கத்தொகைக்கான ஆணைகளை மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன் இன்று வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், தமிழக மாணாக்கரின் ஆராய்ச்சி திறமையை மேம்படுத்தி புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்குவிப்பதே ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டத்தின் நோக்கம் என்று கூறினார். திருவண்ணாமலை மகாதீபத்தை ஒட்டி பக்தர்களுக்கு மலையேற அனுமதி இல்லை என மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். அதிக அளவிலான பக்தர்கள் மலை மீது ஏறக்கூடாது என நிபுணர்கள் குழு அறிவித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகம், இலங்கை கடற்கரை பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக கடலூர், புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என இம்மையத்தின் இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார்.
நேற்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவுகிறது. இதன் காரணமாக அடுத்த 24 மணி நேரத்தில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் துவங்கி ராமநாதபுரம் வரையிலான கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக கடலூர், புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள், காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது.
திருச்சி வானொலி நிலையத்தில் பொறியியல் உதவியாளராக பணியாற்றிய சத்யநாராயணமூர்த்தி நேற்றிரவு உடல்நலக்குறைவால் காலமானார். அன்னாருக்கு வயது 59. சென்னை, விசாகப்பட்டினம், பனாஜி, ஜெகதல்பூர் வானொலி நிலையங்களிலும் பாப்லி தொலைக்காட்சி அஞ்சல் மையத்திலும் அவர் 35 ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார்.
பெர்த்தில் நடைபெறும் மூன்றாவது இறுதி மகளிர் ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற 299 ரன் இலக்கை ஆஸ்திரேலியா நிர்ணயித்துள்ளது. முன்னதாக ஆஸ்திரேலியா 50 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 298 ரன் எடுத்தது. 3 போட்டிகள் கொண்ட இந்த தொடரை 2-0 என்ற கணக்கில் ஆஸ்திரேலியா ஏற்கனவே கைப்பற்றியுள்ளது. சிங்கப்பூரில் நடைபெறும் உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியின் 13வது சுற்றில் இன்று இந்திய வீரர் குகேஷ் நடப்பு சாம்பியனான சீனாவின் டிங் லிரனை எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் நிகழ்வு இளைஞர்களிடையே ஊக்கத்தையும் எழுச்சியையும் ஏற்படுத்தியிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி மகிழ்ச்சி தெரிவித்திருக்கிறார். நாட்டில் ரயில் நிலைய மேம்பாட்டு திட்டங்கள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் மக்களவையில் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி மற்றும் ஆளும் கட்சிகளிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதை அடுத்து மாநிலங்களவை நாள் முழுமைக்கும் இன்று ஒத்திவைக்கப்பட்டது. மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் 143வது பிறந்த தினத்தை ஒட்டி அவரது புத்தக தொகுப்பு புதுடில்லியில் வெளியிடப்படுகிறது. கடலூர், புதுக்கோட்டை டெல்டா மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை இன்று பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது.